ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த குரு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பாருங்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலமும் பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடக ராசி. இதுலயுமே பாருங்க, கடக ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி கடக ராசி தான். அது மட்டும் இல்லாம இதுலயுமே பாருங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. கடக லக்னமா இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா அந்த கடகராசி என்பவர்கள் தான். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களா, தான் அந்த கடகத்துடைய குணமே. அது மட்டும் இல்லாம குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய குணமும் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசாபுத்தி நடக்குது. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, நிறைய பேருக்கு சுக்கிர தசை வரலாம். உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். கடகராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக இதான் ஒரு விஷயம் என்னன்னா, அஷ்டம சனி வந்துருச்சு, அஷ்டம சனி பாதிப்பு இருந்துச்சு, இப்ப அஷ்டம சனி சனி பகவான் நிவர்த்தி ஆயிட்டார், இனிமே பாதிக்காது. தயவு செய்து கடகராசிக்கார சொல்றேன், பெருசா இனிமே இஷ்யூ உங்களுக்கு இருக்காது. முன்ன இருந்ததை விட இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டுட்டு இப்பதான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால சொல்றேன், இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியா உங்களுக்கு பிரச்சனைனா குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் தான் கடகராசிக்கு வரும். யாரு ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருந்தாங்களோ இப்ப அஷ்டம சனி டாப்ல போயிருப்பாங்க. வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருப்பாங்க, வாகனம் வாங்கியிருப்பாங்க, வெளிநாடு போறாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, இது எல்லாமே நடந்திருக்கும். அஷ்டம சனியில தான் நடக்கும். எல்லாருமே அந்த அஷ்டம சனி பயப்படுவாங்க. என்னை பொறுத்தவரை அஷ்டம சனி பயப்படாதீங்க. சனி பகவான் வந்தாருன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தாங்க. யாரு நல்லவர் யாரு கெட்டவர்னு சொல்லி தெளிவா புரிய வைக்கக்கூடிய கிரகம் யாரு? சனி பகவான் தான். ஒண்ணும் இல்லை, இந்த அஷ்டம சனி பாதிக்கப்பட்டவங்க கேளுங்களேன், இந்த ஒரு ரெண்டு வருஷமா எப்படி இருந்துச்சு, யாருக்கிட்ட பழகுனீங்க, எப்படிப்பட்டவங்களோட நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு சொல்லி தெளிவா கேளுங்களேன், கரெக்டா சொல்லுவாங்க. ஆமாங்க, இவங்களை நம்பி இருந்தே நான் இவ்வளவு ஏழு வருஷத்துல ஏமாந்தி இவ்வளவு தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும் கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, உத்தியோகம், தொழில், இதுல எல்லாமே ஒரு தடை தாமதம் எல்லாமே இருந்துச்சுங்க கடகராசி. மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லைங்க கடகத்தை பொறுத்தவரை. அவ்வளவு ஒரு தடையில சந்திச்சாங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி போராட்டங்கள் தாண்டி வந்தவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரர்கள் தான். என்னைய பொறுத்தவரை நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளவு தடையில வந்தாலும் சரி குடும்பத்தை எடுத்து நல்லா பொறுப்பை பார்த்துப்பாங்க. அதான் இவங்கள்ட்ட உள்ள பிடிச்ச விஷயமே கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கடகராசி என்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறேன். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகராசி, அதனால சொல்றேன். ஏன்னா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் நான்காம் வீட்டு அதிபதியா வர்றாரு. அதாவது நாலாம் நான்கிறது குடும்பம், வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், சுகஸ்தானங்கிறது நாலாம் இடம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதியா வர்றார். லாபஸ்தான அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வர்றார். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? இந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அவர் போய் எங்க இருக்கார் மட்டும் பாருங்க. போய் எட்டாம் பாவத்துல போய் மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு. எங்க போறாரு? எட்டாம் இடத்துக்கு போறாரு. எட்டாம் இடத்துக்கு போனா எட்டுல மறைவு மட்டும் எடுக்கக்கூடாது. அங்க நிறைய நல்ல விஷயம் உள்ள இருக்கு. எட்டுங்கிறது ரகசியம்பாங்க. எட்டாம் பாவம் ரகசியம், திடீர் அதிர்ஷ்டத்தையும் இந்த எட்டாம் பாவத்தை தான் குறிக்கும். இப்ப என்னை பொறுத்தவரை நான் கெட்ட விஷயத்தை இங்க சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தேன். எல்லாரும் சொல்லிடுவாங்க சுக்கிரன் எட்டுக்கு போறாரு, நிறைய பிரச்சனை வரும், அம்பு வரும், வம்பு வரும், வழக்கு வரும், பிரச்சனை வரும், மனைவிட்ட வம்பு வழக்கு வரும், இல்ல கணவன்ட்ட வம்பு வழக்கு வரும், தரையில சந்திப்பீங்க, கோர்ட்டு கேஸை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நான் அதை மாதிரி பார்க்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி சாரத்துல யாருடைய ஜாதகத்துல ராகு பகவான் நல்லா பலமா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, அவர் சதய நட்சத்திரத்துல எப்ப போறாருன்னா கரெக்டா பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம், சாரி மூணாம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜனவரி மாசம் மூணாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சி ஆகுறாரு, டிசம்பர் இருபத்தி எட்டு. ஆனா மூணாம் தேதி அவர் சதய நட்சத்திரத்துல இறங்குறாரு. அப்ப சதயங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட விஷயத்த சொல்லக்கூடாது. பொதுவாவே சுக்கிரன் ராகு ரொம்ப நட்பு கிரகம்னு சொல்லுவேன் நான். நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரலாங்க, திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரலாம். இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல நடக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு தான் என்னுடைய கணிப்பு பிரகாரம் நான் சொல்றேன். கடகராசியை பொறுத்தவரை எட்டாம் இடத்துல போனா எல்லா கிரகமும் பாதிக்கும்னு நினைக்காதீங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால இங்க கெட்ட பலன் கிடையாது, நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சதயம் அடுத்து புரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் போவாரு. ஏன்னா அவிட்டத்துல பாத்தீங்கன்னா மூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் பயிற்சி இருபத்தி எட்டாம் தேதி மூணாம் தேதி ஒட்டி தான் அந்த அவிட்டத்துல போறாரு. ஏன்னா செவ்வாய் உடைய செவ்வாய் உங்க ராசியில இருக்காரு. என்னை பொறுத்தவரை எட்டுல சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய யோகம் தான் உங்களுக்கு என்னை பொறுத்தவரை. ஏன்னா நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா வேலை செய்யும். அதனாலதான் சாரம் பார்க்கிற ஜோதிடன் சோரம் பாவான்னு சொல்லுவாங்கல்ல, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பலமா இருக்கனால வருமான இன்கம் உங்களுக்கு குறை இருக்காதுங்க. பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. என்னை பொறுத்தவரை ஏன் அள்ளி அள்ளி கொடுப்பாரு நல்லா பாருங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பயிற்சியாகி நேரா ஒரு ராசியை பார்த்துருவாரு. யாரு? சூரிய பகவான் பார்ப்பாருங்க. அவர் பார்த்துட்டோம்னா வருமானத்தை குறையவே விட மாட்டார். எக்காரணத்தை ஒண்ணு குறையாது. பழைய நிறைய கடன் பிரச்சனை, நிறைய பகை பிரச்சனை இருந்துச்சுல்ல, ரொம்ப தீராத கடன் இருக்குல்ல, தீராத வழக்கு இருக்கு, தீராத கோர்ட்டு கேஸ் இருக்குல்ல, அதெல்லாம் தீந்துரும். அப்ப அந்த வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் பேஸ் பண்ணி கொடுத்து நல்ல அனுகூலமா இருக்கக்கூடிய அமைப்பு வருது. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, எந்த ஒரு தடையும் வராது. திருமண வாழ்க்கையில சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்களா இருப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரு பாருங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில. சுக்கிர பெயர்ச்சியில நான் சொன்னது, அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள புடிச்ச பெண்ணை, புடிச்ச மணப்பெண்ணை இவர் திருமணம் மாங்கல்யம் முடிப்பார் அப்படிங்கிற அமைப்பு திடீர்னு நடக்கலாம். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகலாம். படிப்பு கல்வி மாணவ மாணவிகளும் பாருங்க, கல்வி ஸ்தானம் கெடவே கெடாது. கல்வியில டாப்பா வரக்கூடிய நபரே என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசி தான் வருவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல புதன் இருக்காரு, ஒரு சில இதுக்கு அப்புறம் அவரும் ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே நான் சொல்றேன், வெளிநாட்டுல வேலை பார்க்குற குறிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்குன்னா ப்ரொமோஷன் கிடைக்கலாம். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு தலைமை பொறுப்பு போலாம், நிறைய ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும் என்னைய பொறுத்தவரை கடகராசிக்கு.
வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறினா கண்டிப்பா மாறலாம், அதுவும் நான் சொல்றேன். கடன் உதவியும் வேலை உத்தியோகம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் வீட்டுல இடத்துல பூமியை காசை இப்ப வரைய செலவு பண்ணுங்க. கரெக்டா ஜனவரி இருபத்தெட்டுக்குள்ள நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், வாஸ்து பண்ண போறேன்னா கண்டிப்பா பண்ணிருங்க. என்னை பொறுத்தவரை அது பண்றதுதான் நல்லது. இல்லைன்னா அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம், மருத்துவ செலவு, ஒரு சின்ன சின்ன விரைய செலவு பாக்குறாப்புல வரும். அதனால இதுல விரைய செலவு பண்ணிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வந்துடும் என்னைய பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது தொழில் சார்ந்த விஷயம், புதுசா நம்ம தொழில் பண்ணணும் அப்படிங்கிற நான் மெயின் தாட்டுக்கு போறேன்னா கண்டிப்பா ஜாதகத்துல மட்டும் தொழிலை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவானும் நீசமாய் வக்ரமா இருக்காரு. அப்ப ஜாதகத்துல உள்ளவங்க அந்த அஷ்டம சனி காலம் வரும்போது தொழில கொஞ்சம் கவனிச்சு பண்றதா மிக சிறப்பு. கவனமா பயணிப்பது ரொம்ப நல்லது. அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் தொழில பெருசா பாதிக்காது, நார்மலா நீங்க இது பண்ணிடலாம். இன்னும் இந்த அஷ்டம சனி முடிச்சா எல்லாமே தொழிலாம் சூப்பரா இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பெர்சன்ட் திடீர் லாட்ரி யோகம் இருக்குது என்னைய பொறுத்தவரை கடகராசிக்காரங்களுக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து திசாபதி முயற்சி முயற்சி பண்ணுங்க. கடக கண்டிப்பா கடகராசிக்கு திடீர் லாட்ரி யோகம் வந்துடும். எட்டாம் இடத்தை சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. திடீர் வருமானத்தை திடீர் ஏதோ ஒரு வகையில பணத்தை கொடுத்து போடுவாரு. அதனால பார்த்து அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன், ஏதோ ஒரு வகையில வரலாம். ஒன்னும் அரசாங்கம் மூலம் வரலாம், இல்ல லாட்ரி யோகம் மூலம் வரலாம். இது மாதிரி அமைப்பு இருக்கு. அரசியல்வாதிகள் பாருங்க சூப்பரா இருக்கும் என்னைய பொறுத்தவரை. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் அடிக்க கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. என்னை பொறுத்தவரை மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்க நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றியை பாக்குறீங்க. குடும்பம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் லாபம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே பாருங்க, எந்த ஒரு தடையும் வராது. லாபம், வருமானம், இன்கம் குறையாது என்னைய பொறுத்தவரை. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் மாற்றங்கள், ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு வரணும் என்னைய பொறுத்தவரை பார்த்துக்குங்க. அது நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி இவங்களதான் கொஞ்சம் தடையை கொடுத்துச்சு, செலவை கொடுத்துச்சு, வம்பை கொடுத்துச்சு, வழக்கை கொடுத்துச்சு, பிரச்சனையை கொடுத்துச்சு. இது மாதிரி நிறைய தடையில சொல்லிக்கிட்டே போகலாம் பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே பூசணத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல காரியத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது. ஆனா கண்டிப்பா வீடு கட்டணும், ஒரு இடத்த மாத்தணும், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும் பாத்துக்கங்க. இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வருது பாத்துக்கங்க. இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு மனசுல உள்ள ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய காலம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க இரட்டை குணம் இருக்கும்.
ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இந்த காலகட்டம் பாருங்க, வேலை தான் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே. வேலை உத்தியோகம் நல்லா இருக்குமா இருக்காதா, கொஞ்சம் கடன் பிரச்சனை முடிப்போமா, கடன் நிறைய இருக்கும், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருக்கும், இதெல்லாம் சரியாயிரும். கரெக்டா இருபத்தி நாலுக்கு அப்புறம் உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா ஒரு மருத்துவ செலவு எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலங்கள், I T field, share marketing, commission agency, வண்டி வாகன பிசினஸ், அதாவது ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.